பறவைகள் விலங்குகள் வளர்க்குறவங்களுக்கு மதுரை மாநகராட்சி தந்த ஷாக். 16 வயதினிலே படத்தில் பிரபலமான வசனம் ஒன்று இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சப்பானி சொல்கிற வசனம், ஆத்தா கோழி வளர்த்துச்சு, ஆடு வளர்த்துச்சு, நாய் மட்டும் வளர்க்கல, ஏன் தெரியுமா? நன்றியை சொல்லியிருப்பாரு. ஆனால் பறவைகள் விலங்குகள் வளர்க்கறதுக்கு அன்பு இருந்தால் பத்தாது, பணம் வேணும். இனி மதுரையில் மாடு வளர்க்கணும்னா 500 ரூபா. நீங்கள் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கன்னு கணக்கு பண்ணிக்கங்க. குதிரை வளர்க்குறீங்களா? அப்போ கட்டணம் 750 ரூபா. ஆட்டை கூட்டம் கூட்டமாக வளர்க்குறீங்க, ஒரு ஆட்டுக்கு 150 ரூபா. இனி மட்டன் விலை ஏறும். அடுத்து பன்னி வளர்க்குறீங்களா? ஒரு பன்னிக்கு 500 ரூபா. பண்ணையில் எத்தனை பன்னி இருக்குன்னு எண்ணிக்குங்க. ஆனால் நாய்க்கும் பூனைக்கும் ஒரே கட்டணம் 750 ரூபா. கல்லா கட்டுது மதுரை மாநகராட்சி. மதுரை மக்களே உஷார், இனி எதை வளர்த்தாலும் வரி கட்டணம், உஷார். இது போல கேரளாவில் ஒரு கேஸு, சேவல் கூவுனா பொழுது விடியும். கூவிய சேவலுக்காக கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கேரளாவில் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் பள்ளிக்கல் கிராமத்தில் அனில்னு ஒருத்தர் மாடி சேவல் வளர்த்துருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற ராதாகிருஷ்ணன் காலங்காத்தால கண்டினியூஸாக சேவல் கத்துது. சேவல் கத்துனதால எனக்கு தூக்கம் வரல. இதனால அனில் வீட்டில் இருக்கிற எல்லா சேவலையும் அப்புறப்படுத்தணும்னு கோர்ட்டில் கேஸ் போட்டாரு ராதாகிருஷ்ணன். கேஸில் அனில் வீட்டில் இருக்க சேவலையெல்லாம் அப்புறப்படுத்தணும்னு ஜட்ஜ் உத்தரவு போட்டாங்க. சேவல் இடம் மாறியது. ராதாகிருஷ்ணன் நிம்மதியாக தூங்குறாரு. ஆனால் மதுரை மக்களுக்கு தூக்கம் போச்சு. மதுரை மாநகராட்சியில் பறவைகள் விலங்குகளுக்கு கட்டணம். கேரளால சேவல் கூவுனதால கோர்ட் கண்டனம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.